கொடைக்கானலில் பிரச்சனையெல்லாம் பார்த்ததுக்கப்புறமா வீட்டுக்கு வராங்க காவேரி அண்ட் ஃபேமிலி எல்லாரும் ரொம்ப சோகமாக இருக்காங்க. ஸோ அப்போ நிவின் அண்ட் யமுனா ரெண்டு பேருமே வராங்க. யமுனா வந்து காவேரியை பார்த்து முறைக்க, என்னாச்சு காவேரி, ஓகேவா, நல்லா இருக்கியா அப்படின்னு வந்து தனியாக வந்து பேசிகிட்டு இருக்காரு காவேரி கிட்ட நிவின். ஸோ இதை பார்த்து ஒரு பக்கம் யமுனா முறைச்சிட்டு இருக்காங்க. உடனே வேறு என்ன வேலை, எப்படி விசாரிக்கிறாரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கரெக்டாக விஜய் வராரு. வந்ததுக்கப்புறமா என்னாச்சு, என்ன தான் சொல்கிறான் அந்த பசுபதி, என்ன பிரச்சனை, எப்போ வந்தீங்க, என்ன நடந்துச்சு அப்படின்லாம் கேள்வி கேட்கும்போது, தம்பி உங்களுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் என்ன சம்மந்தம், எதுக்காக நீங்கள் இதெல்லாம் கேட்குறீங்க, தயவுசெய்து இங்கேருந்து கிளம்புங்க முதல்ல அப்படின்னு சாரதா வழக்கம் போல் பேச, இப்போ விஜய் வந்து என்ன இதே சொல்லிட்டு இருக்கீங்க அத்தை, நானும் இந்த குடும்பத்தில் ஒருத்தன் கிடையாதா, எனக்கு அக்கறை கிடையாதா, பசுபதினால பிரச்சனை நான் அவனை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரியாக வரது, முதல்ல நீங்கள் கிளம்புங்க தம்பி, உங்களால் நாங்கள் பட்டப்பாடு எல்லாமே போதும், எல்லாமே காவேரியில் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும், தயவுசெய்து நீங்கள் கிளம்புங்க, பசுபதியோட ஃபேமிலியை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு. எப்படி அவன் வந்து உங்கள் வீட்டை எடுத்துக்கலாம், நான் இந்த வீட்டு மாப்பிள்ளை அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக எனக்கு உங்கள் சுக துக்கத்தில் எல்லாத்துலேயுமே வந்து பங்கு இருக்குது அப்படின்னா, இல்லை தம்பி அந்த உறவெல்லாம் கிடையாது, காவேரிக்கு உங்களுக்கும் ஒன்றும் கிடையாது, இந்த குடும்பத்துக்கு உங்களுக்கும் எதுவுமே கிடையாது, முதல்ல கிளம்புங்க அப்படின்னோடனே என்ன பண்ணார் விஜய் அப்படிங்கிற மாதிரி யமுனா ஒரு பக்கம் வந்து பேச, நல்லவர் தான் அப்படின்னு நீ வாயை மூடுறி அப்படின்னோடனே நிவின் வந்து ஒரு பக்கம் பார்க்குறாரு, நீ எதுக்காக பேசுகிற அப்படின்னு சொல்லி தெரியாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நான் என்ன தான் தப்பு பண்ணேன், நான் எவ்வளோ தூரம் தான் நீங்களும் போவீங்கன்னு பார்க்குறேன், எவ்வளோ நாள் நான் வந்தாலும் எப்படியெல்லாம் நான் பேசினாலும் ஆனால் இந்த குடும்பத்துக்கு உனக்கு சம்மந்தம் இல்லை, வெளியில் போ அப்படின்னு அவமானப்படுத்துறீங்க, எவ்வளோ நாள் தான் பண்ணுறீங்கன்னு நானும் பார்த்துட்டு தானே இருக்கேன், எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கத்த, இதுக்கு மேலே நான் பொறுமையாக இருக்க மாட்டேன், காவேரி என் பொண்டாட்டி அப்படிங்கிறப்ப இது என் மாமியார் குடும்பம், அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து நிற்பேன் அப்படின்னு விஜய் நிறைய விஷயங்கள் இப்படியே பேசுறாரு. ஆமாப்பா தம்பி ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் வருவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிம்பீங்க, பசுபதி கிட்ட போவீங்க, பிரச்சனை பண்ணுவீங்க, ஆனால் கடைசியில் உங்களை யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்கல்ல, காவேரி தானே சொல்லுவாங்க அப்படின்னு. என்ன அதை சொல்கிறீங்க, புதுசாக பேசுகிறீங்க, ஒன்றுமே புரியல, புதிர் போடாமல் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து சாரதா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் வந்து பேசி போனதுக்கப்புறமா எல்லாம் சரியாயிடுச்சு, எல்லாம் சரியா அப்படின்னு நினச்சப்ப முதல்ல உங்கள் சித்தி வருவாங்க, வந்துட்டு காவேரி உங்கள் வீட்டுக்கு அனுப்பாதீங்க, காவேரியில் தான் எல்லா பிரச்சனையும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதுக்கு பின்னாடியே உங்கள் பாட்டி வருவாங்க, காவேரியும் விஜயும் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே போட்டு உடச்சாச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து விஜய் அதிர்ச்சியாரர், ஆமாம் நான் சொல்கிறதெல்லாம் உண்மை, வேணா வீட்டில் போய் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க சாரதா. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.